15 சென்டிமீட்டர், இந்த பக்கம் 5 சென்டிமீட்டர், 4 சென்டிமீட்டர். இது வந்து ஒரு இணைகரம். இந்த இணைகரத்தின் பரப்பளவு சுற்றளவு கேட்குறாங்க. இணைகரத்தின் பரப்பளவு ஃபார்முலா பி இன்ட்டு ஹெச். இணைகரத்தின் சுற்றளவு ஃபார்முலா 4 பக்கத்தையும் கூட்டணும். ஏபி, பிசி, சிடி, டிஏ இந்த 4 பக்கத்தையும் கூட்டினோம்னா அதுதான் வந்து சுற்றளவு. ஸோ இப்போ நம்ம பரப்பளவு கண்டுபிடிக்க போகிறோம். பரப்பளவுனா ஏ, பரப்பளவு ஃபார்முலா பி இன்ட்டு ஹெச். நமக்கு இந்த படத்துலேருந்து பின்றது 15 சென்டிமீட்டர், இந்த பக்கம் 15னா இந்த பக்கமும் 15. ஹெச் அப்படின்றது 5 சென்டிமீட்டர், சாரி ஹெச் வந்து 4 சென்டிமீட்டர். இது உங்க கொடுத்துருக்கிறது தான் வந்து ஹெச் வந்து 4 சென்டிமீட்டர். ஸோ இதையும் இதையும் பயன்படுத்தி பரப்பளவு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ பி வந்து 15 இன்ட்டு ஹெச் வந்து 4, 4 15 60. நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது பரப்பளவு, அதனால் சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு போடணும். அடுத்தது சுற்றளவு கேட்குறாங்க. சுற்றளவுனா 4 பக்கத்தையும் கூட்டணும். இப்போ இந்த பக்கம் 15னா இந்த பக்கமும் 15, இந்த பக்கம் 5னா இந்த பக்கமும் 5. ஸோ இப்போ எல்லா பக்கத்தையும் கூட்டுறோம். இங்கேருந்து ஆரம்பிக்கிறோம். ஏபி 15 ப்ளஸ் பிசி 5 ப்ளஸ் சிடி 15 ப்ளஸ் DA 5. 15 5 20, 15 5 20, 20 20 40, 40 சென்டிமீட்டர். சுற்றளவுக்கு வந்து அலகு வந்து மாறாது, பரப்பளவுக்கு சதுர அலகாக மாறும். ஸோ பரப்பளவு ஏ வந்து 60 சென்டிமீட்டர் ஸ்கொயர், சுற்றளவு பெரிமீட்டர் பி வந்து 40 சென்டிமீட்டர்.